வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போலாமா? ஆடி இருபத்தி நான்காம் நாள் ஜவ்வரிசி அல்வா.
வடிவுறும் வேலவா போற்றி, தேவர்கள் சேனாபதியே போற்றி, உரமகள் மணமகள் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர் எரி கனக சபை கோரரசே, மயல் நடமிடுவோர் மலரடி சரணம் சரணம்.
ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Daily evening six o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.
சரணம்.